சாதாத்துமார்களுக்கும் தலைவர்களுக்கும் குபரான எங்களுடைய பெரியார்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம். ஃபஅதல்லுன சபீலா, எங்களை வழிகெடுத்து நாசமாக்கி விட்டாங்களே. ரப்பனா ஆத்திஹிம் லஃபைனி மினல் அதாப், யா அல்லாஹ் இவங்களுக்கு டபுளாயாவது கொடு, எங்களுக்கு ஒண்ணு கொடுத்தாலும் பரவாயில்ல, இவங்களுக்கு ரெண்டை கொடு. யாருக்கு? அஜர்த்துமார்களுக்கு. நம்ம வழிகெடுத்தாங்க பாருங்க, அஜர்த்துமார்களுக்கு ரெண்டு கொடு நம்ம கேட்போமா? அல்லாஹ் நம்மளை காப்பாத்தனு, நாளைக்கு இப்படிலாம் நடக்க கூடாது என்பதற்காக அல்லாஹ் இப்ப எச்சரிக்கிறான். அப்ப பெரியார் சொன்னார் அவர் சொன்னார் என்று சொல்பவருடைய கெதி என்ன? நரகம். அத தீனு. அப்ப பெரியார் சொன்னார் அவர் சொன்னார் என்று சொல்பவருடைய கெதி என்ன? நரகம். அத தீனுங்கிறான் இவன். பாருங்களேன், அடே பெரியார் மகான் என்று சொல்லிக் கொண்டு கண்டவன் சொல்லையும் கேட்கிறது பெரிய அறிஞராக இருக்கட்டும், பெரிய அல்லாவாக இருக்கட்டும், பெரிய குத்துபுல் அக்தாப்னு பட்டம் வச்சுக்க, அவர் சொன்னா கேட்கணுமா மார்க்கத்துல? அவருக்கு வஹி வருமா? அல்லாஹ்ட்ட செய்தி வருமா? வராது. அப்ப எப்படி நான் அவரை பின்பற்றுவேன்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படிப்பட்ட ஆளுங்க? இவங்க சொல்ற அபு ஹனீஃபாவோட பெரிய ஆளா இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய ஷாபியோட பெரிய ஆளா இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய மாலிக்கோட பெரிய ஆளா இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய ஹம்பலியோட பெரிய ஆளா இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய சேகுமார்களை விட ஹசர்ஜிகளை விட பெரிய ஆளா இல்லையா? இவங்க சொல்லக்கூடிய பெரியார்களோட பெரிய ஆளா இல்லையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க? ஒரு சட்டம் போடுறாங்க. என்ன சட்டம்? தமத்து என்ற அடிப்படையில இனிமேல் ஹஜ் செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. அவங்க மகன் இப்னு உமர் அவர் என்ன பண்றாரு? வேணும்னு அப்படி ஹஜ் செய்யறாரு. செஞ்ச உடனே ஒரு ஆள் வந்து கேட்கிறாரு, என்னங்க உங்க அத்தா தடை போட்டிருக்கிறாரு, நீங்க வந்து இப்படி செய்றீங்கள? இப்னு உமர் சொன்னாங்க, அட முட்டா பயல, சொல்றாங்க, எங்க அத்தா ஒன்றை தடுத்திருந்து எங்க ரசூலுல்லாஹ் ஒன்றை அனுமதிச்சார்களே ஆனால் யார் சொல்றா கேட்கணும்? கேட்கிறாரு. எங்க அத்தா ஒன்றை தடுத்து விட்டாரு, அவர் தடுத்ததை ரசூல் அனுமதிச்சிருக்கிறாங்க. அப்ப நான் எடுத்துக்கொள்வது என் அத்தாவுடைய வாப்பாவுடைய சொல்லையா அல்லது ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லையான்னு கேட்கிறாரு. ரசூலுல்லாஹ் தான் எடுத்துக்கணும், ரசூல் தான் எடுத்துக்கணும். ரசூலுல்லாஹ் இப்படி செஞ்சாங்க நினைக்கிற போடா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செய்து நான் பார்த்தேன், அதனால இப்படித்தான் செய்வேன், எங்க அத்தாவுக்கு அதிகாரம் இல்லைங்கிறாரு. இதாங்க மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டிய முறை, மார்க்கத்தை கடைபிடிக்கிற முறை. பெத்த தகப்பனா இருந்தாலும் உமர் ரலியல்லாஹு இருந்தாலும் சரிதான், அவங்க சொன்னது மார்க்கம் ஆயிருமா? நாம என்ன பண்றோம்? உமர் ரலியல்லாஹு தூசி கூட நிக்க மாட்டார்கள். நீங்க சொல்ற இமாம்கள் நம்மளோட பெரிய ஆட்களா இருக்கலாம், நம்மளோட பெரிய ஆட்களா இருந்து போறாங்க. அபு ஹனீஃபாலாம் உமர் ரலியல்லாஹு கிட்ட நிக்க முடியுமா? ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? ஷாபி இமாமையெல்லாம் உமர் கிட்ட வச்சு பார்க்க முடியுமா? மாலிக் இமாமையெல்லாம் உமரோட கம்பேர் பண்ண முடியுமா? ஹம்பலி இமாமையெல்லாம் அவர்கிட்ட நின்று பார்க்க முடியுமா? எங்கேயோ நிற்பார் அவர். சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்டவர், இரண்டாவது இடத்தில் உள்ளவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அதிகம் அதிகம் சில எந்த அளவுக்கு இன்னல்லாஹ லா யன்திகு அலா லிசானி உமர், உமர் நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்கிற அளவுக்கு நற்சான்று பெற்றவர்.
இந்த ஒரு சமுதாயத்துல இல்ஹாம், அதாவது உள்ளத்திலே உதிப்பு ஏற்படுத்தப்பட்டவர்கள் சில பேர் இருந்தார்கள் முந்தைய சமுதாயங்களில். என் சமுதாயத்தில் ஒருவர் அப்படி இருப்பாரேயானால் அவர் உமராக இருப்பார் என்கிற அளவுக்கு புகழ்ந்து சொன்னார்கள். அவருக்கு என்ன கதி? ஓஞ்சலை விட ரசூலுல்லாஹ்வுடைய சொல் பெருசு. இப்படித்தான் சஹாபாக்கள் கூட மார்க்கத்தை விளங்கினார்கள். நம்ம என்ன பண்றோம்? மதுஹப். இந்த மதுஹபை பேசுவதற்காக வேண்டி நாங்க போறோம். எங்க போறோம்? லெப்பக்குடிக்காடு. லெப்பக்குடிக்காடுங்கிறது முஸ்லிம்கள் அதிகமா இருக்கிற ஒரு பெரிய ஊர், அது ஒரு ஊர். அப்ப திருச்சி மாவட்டம், இப்ப பெரம்பலூர் மாவட்டமா பிரிக்கப்பட்டிருக்கிறது. தலைப்பு மதுஹபு தான் பேச போறோம். இங்க ஒரு வீடு, பப்ளிக் கூட்டம்லாம் போட இயலாது. ஒரு வீட்டு ஒரு ஹாலு, பத்து பேர் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. வீட்டுக்குள்ள போயிட்டு பத்து பேர். உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஊர்ல இருந்து இந்த ஜமாத்துல உங்களை கூப்பிடுறாங்க. எதுக்குப்பா? இல்ல இங்க சொல்றது அங்க வந்து சொல்லுவீங்களா? மக்களை எல்லாம் அவங்க திரட்டி வச்சிருக்கிறாங்க, பள்ளியிலே அனுமதி இருக்குமா என் வீட்டுல போய் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணோம்? அற்புதமான வாய்ப்பா இருக்குது, முத முதல்ல பாக்குறோம் இது. அப்ப இவ்வளவு அழகா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி சந்தோஷமா என்ன செய்யணும் போறோம். சிலருக்கு தடுத்தாங்க, இது சூழ்ச்சி இருக்க முடியாது. அதெல்லாம் பாவம் போறோம். போனா உள்ளக போன உடனே உட்கார்றோம், பேச்ச ஆரம்பிக்கிறேன். சாத்திரா கேட்டாங்க. உள்ள ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. கேட்டு சாத்துக்கிறான் பள்ளிவாசல. ரெண்டாயிரம் பேர் போட்டு முத்துறாங்க. ரெண்டாயிரம் பேர் போட்டு பள்ளியில வச்சு ரெண்டாயிரம் பேர் போட்டு அடிக்கிறான். என் மேல ஒருத்தன் ஜஹாங்கீர் ஒரு சகோதரன், அந்த ஊரை சேர்ந்தவன், அவன் தான் கூட்டிட்டு போனவன். அந்த ஆள் என் மேல விழுந்து பாதி அடிய வாங்கினான். அதுலயே அவன் அந்த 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 வேதனையில அந்த ஆள் இறந்துட்டான். இன்னால் இல்ல என்ன ராஜம். அந்த மாதிரி எல்லாம் கொடுமைப்படுத்தினார்கள். ஏன் சொல்றது என்ன அவனுக்கு தெளிவா விளங்கியது. ஆஹா, நம்ம அப்பன் பாட்டன் கட்டி வைத்த கோட்டையை இவர்கள் தகர்த்து வந்திருக்கிறார்கள், மதுகவை உடைக்க வந்திருக்கிறார்கள். அப்படி தெளிவாக தெரிய வேண்டும். இன்னைக்கு என்ன நிலைமை? லெப்பக்குடிக்காரில் ஒரு மர்க்கஸ், ஆயிரக்கணக்கான மக்கள் தொழக்கூடிய ஒரு நிலைமை. அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இது மாதிரி திரண்டிருக்க, அங்கேயும் போய் Thowheedh பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய நிலை எல்லாம் உண்டாக்குனா. ஏன் தியாகத்தை வல்லையாம நீங்க சொல்லி பாருங்க. ஆரம்பத்தில தான் கஷ்டமாயிருக்குமே தவிர போக போக எங்கே வந்து விடுற காட்சியை பார்க்கிறோம். இது வந்து இந்த மதுஹபு பாய் ஒளியணும், உங்க ஊர்ல இருக்கிறது, அது ஒழிய வேண்டும். இன்னும் சில சித்தாந்தங்கள், அதாவது ஏகத்துக்கு எதிரானது. என்ன சித்தாந்தங்கள்? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தம் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை தானே. இந்த தீன் அல்லாஹ்வுக்கு சொந்தம்ன்றதுக்கு அர்த்தம். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னா இந்த மார்க்கம், இந்த தீன் அல்லாஹ்வுக்கு சொந்தம். தீனில ஒன்றை மாற்றுவதற்கோ மறைக்கிறதுக்கோ அட்ஜஸ்ட் பண்றதுக்கோ நமக்கு அதிகாரம் கிடையாது, நீங்க நம்பணும். என்ன நடந்து கொண்டிருக்குன்னு பார்த்தா சில இயக்கங்களை சேர்ந்தவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, தக்க வைத்துக் கொள்வதற்காக, எதிர்ப்பு இல்லாமல் சொகுசாக நாங்களும் பணி செய்கிறோம் என்று காட்டுவதற்காக, அடி வாங்காமல் இருப்பதற்காக என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நீங்க மார்க்கத்தை சொல்லும் போது பெருசு பெருசா சொல்லுங்க, சின்னதெல்லாம் சொல்லிடாதீங்க. நம்மளுக்கு அட்லீஸ்ட் சின்னதை சொல்லக்கூடாது, இதை விட ஒத்துமை நமக்கு முக்கியம். அதனால என்ன செய்யுங்க, நெஞ்சில கட்டுறதா அதெல்லாம் சொல்லாதீங்க, வெரலா செய்ய அதெல்லாம் சொல்லாதீங்க, கத்தம்பது அதெல்லாம் சொல்லாதீங்க, மூணு அதெல்லாம் சொல்லாதீங்க, பெரிய விஷயங்களை சொல்லுங்க. பெரிய விஷயம் சொல்ல மாட்டாங்க. அது ஒரு விஷயம். பெரிய விஷயம் சொல்லி இவங்க எந்த பெரிய விஷயம் சொன்னாங்க? தர்கா வெடிக்க சொன்னாங்களா? தர்கா இருக்கக்கூடாதுன்னு பெரிய விஷயமா சின்ன விஷயமா? ஒரு நாள் சொன்னது கிடையாது. நீங்க சின்னதை விட்டோட அதை விட சொல்லுவாங்க. சொல்லாம இருக்கிறதுக்காக வேண்டி அவங்க எது சொல்லுவாங்க? நாங்கள் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வர போறோம். சாபி சாபியா இருந்துக்க, ஹனபி ஹனபியா இருந்துக்க, சியா சியாவா இருந்துக்க, போரா போராவா இருந்துக்க, மேமன் மேமனா இருந்துக்க, தரிக்கா தரிக்காவா இருந்துக்க, அத்வைத அத்வைதமா இருந்துட்டு போ, எல்லாம் வா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இஸ்லாமிய ஆட்சியை உண்டாக்கிடுவோம். சரி, உண்டாக்கிட்டீங்க. யாரு பிரதமர் இப்ப? இஸ்லாமிய சாபியா ஹனபியா? யாரு ஜனாதிபதி? ஏதோ ஒருத்தர் ஆயிட்டாரு. Islam த்துல அரசியல்லையும் நீங்க சட்டம் வித்தியாசம் இருக்க. தொழுகை நோம்புல இருக்கிற மாதிரி ஒரு திருடனை தண்டிக்கிறதுல எப்ப தண்டிக்கணுங்கிறதுல சாபிக்கு ஒரு சட்டம், ஹனபிக்கு ஒரு சட்டம். நீ இப்ப என்ன செய்வ, இப்ப என்ன செய்வேன்னு கேட்கிறேன். ஒரு முட்டை அளவுக்கு தான் திருடினா தண்டிக்கணும், இல்ல ஒரு லட்சம் ரூபாய் திருடினா தண்டிக்கணும் என்று வித்தியாசமான சட்டங்களை நாலு மதங்கள நாலு விதமா எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு திருடிட்டோம், முதல் முதல்ல இஸ்லாமிய ஆட்சி உண்டாகுது, மௌதூதி தலைமையில இஸ்லாமிய ஆட்சி உண்டாகி போச்சு. என்ன ஆச்சு? இப்ப சட்டம் திருடிட்டான் ஒருத்தன். இவனை சாபி கணக்குல தண்டிப்பீங்களா, ஹனபி கணக்குல தண்டிப்பீங்களா, மாலிக்கு கணக்குல தண்டிப்பீங்களா, ஹம்பலில தண்டிப்பீங்களா, அல்லது வேற எப்படி தண்டிப்பீங்க? எப்படிங்க தண்டிப்பீங்க? ஏதோ ஒண்ணு தண்டிப்பீங்க, எல்லாம் ஓடி போயிருவாங்க. அப்புறம் நீ சாபிக்கு தண்டிச்சேன்னு வை, அம்புட்டு பேரும் ஒன்பது விட்டு போயிடும். இஸ்லாமிய அம்போ உண்டாக்கட இஸ்லாமிய ஆட்சி அம்போ தானே. நீ மாலிக்கு தண்டனை கொடுக்க போறியா? சாபி ஹனபி எல்லாம் இது ஒண்ணு அந்த முதல்ல இவனை காலி பண்ணு. அத முதல்ல தெளிவுபடுத்தி உண்டாக்கிட்டு போனா அந்த ஆட்சி அதுவாக ஒழுங்கா இருக்குமா இல்லையா? யாரை ஏமாத்துறீங்கிறேன். இப்ப எடுத்துக்கிறோங்க, விபச்சாரத்துக்கு என்னங்க தண்டனை? விபச்சாரத்துக்கு என்ன தண்டனை? கல்லெறிஞ்சு கொல்லணும், இது தண்டனை. இப்ப மாதக மௌதூதி வந்து ஹனபி மதகுல இருந்தார். மௌதூதி என்ன ஜமாத் இஸ்லாமிய ஒரு அமைப்பு உண்டாக்குனார் மௌதூதி, அவர் ஹனபி மதகுல இருந்தார். இதெல்லாம் எப்படி போட்டு ஜமாத் இஸ்லாமிய வருத்தப்படுவான்னு பாக்குறீங்களா? அப்படித்தான் சொல்லணும். மார்க்கத்துல நான் யார சொல்றேன்னு தெரியணும், என்ன சொல்றேன்னு தெரியணும். யாருக்கு என்ன சொல்றேன்னு தெரியாம எல்லாம் முழுகுறதுக்கு பேர் மார்க்கம் கிடையாது. இப்ப மௌதூதி ஆட்சியில் உட்கார்ந்துட்டார். இப்ப ஹனபி கிதாபுல என்ன இருக்குன்னு கேட்டா, ஒரு அந்நியான் ஒரு அந்நிய பெண்ணோட லாட்ஜில கையும் மையுமா மாட்டோம்.
லாட்ஜில் என்ன செய்யறாங்க? இஸ்லாமிய போலீஸ் போய் ரைடு கொடுக்குது. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை மாட்டான். இவன் யாரோ அவ யாரோ, கையை மெய்யுமா சாட்சிகளோட பத்து சாட்சிகளோட பிடிக்கப்பட்டுறாங்க. இதுல ஹனபி இமாம் என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் சொல்றாரு, ஒரு மனிதன் பிடிக்கப்படுகிற ஒரு மனிதன் இவன் என் பொண்டாட்டின்ட்டான். உண்மையில் பொண்டாட்டி இல்ல, பொண்டாட்டிங்கிறான். அந்த தன்னோட இருந்த அந்த பொம்பளைய பொண்டாட்டின்னு சொல்றான். இவன் பொண்டாட்டி இல்ல உண்மையில. அப்ப கண்டிப்பா இமாம் சொல்றாரு, அவனை தண்டிக்க கூடாது. ஏப்பா தண்டிக்க கூடாது? பொண்டாட்டின்னு சொல்லிட்டான்ல, பொண்டாட்டின்னு சொன்ன பிறகு எப்படி தண்டிப்பீங்க அப்படிங்கிறார். அப்ப ரெண்டு பேர் மாட்டுறாங்க, ஒருத்தன் ஊம மாதிரி நிக்கிறான், ஒருத்தன் என் பொண்டாட்டின்ட்டான். ரெண்டு ஒரே மாதிரி கேஸ். இப்ப ஹனபி முதல்ல என்ன செய்யணும்? இவனை தண்டிக்கணும், அவனை தண்டிக்க கூடாது. இதுதான் உண்டாக்க போறீங்களா? அந்த மதுகப உடைக்காம என்ன Islam ஆட்சி கொண்டு வரீங்க? மதுகப உடைக்காம இருந்தா எப்படி விபச்சாரம் ஒழியும்? இப்படி தீமை ஒழிக்க அதிகாரம் இல்லாம ஒழிக்க முடியுமா? அட அதிகாரம் இருந்தாலும் பேசு நல்லா இருந்தா தான் ஒழிக்க இயலும். அதிகாரம் இருந்தாலும் விபச்சாரம் தப்பிச்சு ஓடி போயிடலாம். ஏன் விபச்சாரம் செஞ்சு நம்ம பொண்டாட்டின்னு சொன்னாதான் தண்டனை இல்லையே. இன்னும் சொல்ல போனா கூலி கொடுத்து விபச்சாரம் செய்தால் குற்றம் இல்லையா? ஹனபி மதுகபுல மௌதூதி ஹனபி மதுகபுல ஆட்சி அமைச்சிட்டாரு. இப்ப என்ன ஆகும்? கரெக்டா கூலி கொடுத்துட்டேன். அப்படியா? அப்போ ஃப்ரீயான விபச்சாரம் தான் குற்றம். அபு ஹனீஃபாவுடைய கருத்துப்படி ஃப்ரீ விபச்சாரம் அதான் குற்றம். கால் என்னன்னு கேட்ட தத்துவத்தை பாருங்க, அது மகர் மாதிரி இருக்கும். பாவிகளா, மார்க்கத்தோடு எப்படி விளையாடி மதுகபோடு கூத்தடித்திருக்கிறார்கள். அதை ஒழிப்பீங்களா முதல்ல? அவங்க ஆட்சி அமைக்க போறோம்னா இந்த பேசுல ஆட்சி அமைச்சா இந்த சட்டம் வருமா? எந்த சட்டம் வரும்? அப்ப நீ Quran சொல்ல போறீங்கறியா? அப்ப சொன்னா எப்படி ஏத்துக்குருவான்? நீ தான் இருக்கலாம் அனுமதிச்சு நேத்தான சொன்ன, சாபி சாபியா இருந்துன்னு சொன்னிய, ஹனபி ஹனபியா இருக்குன்னு சொன்னீங்க, மாலிக்கு மாலிக்கா இருக்க சொன்னீங்க, இப்ப என்னடா புது சட்டம்னு சொல்லி அம்புட்டு பேர் சேர்ந்துக்கிறவான உன்னைய ஒரே ஒரே புடுங்க புடிக்கிட்டு போயிருவானே. யோசிச்சு பார்க்க வேணாமா? இன்னும் சொல்றேன், ஹனபி மதம் எதுக்கு எதுக்கு நான் ஹனபி சொல்றேன்னு கேட்டா, இந்த சித்தாந்தத்தை உலகத்துக்கு தந்தாரு ஆட்சி பிடிக்கிற சித்தாந்தம் அது மௌதூதி. அவர் ஹனபி, அவர் தொழுகைக்கு அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்ற இப்படித்தான் சொல்றாரு. அவரு அதிகாரம் அல்லாஹ்வுக்கு கேட்பாரு, தக்பீர் கட்டிட்டு பிடிப்பாரு. அட இது யாருக்கு அதிகாரம்? நீ தொழுதிய தொழுக, இது யாருக்கு அதிகாரம்? உன் ரசூல் சொன்னபடி தொழ மாட்டியா நீ? அவர் ரசூல்லா சொன்னபடி அவர் தொழவில்லை. அதிகாரம் அல்லாஹ்வுக்கு. என்ன அதிகாரம்? ஆட்சி பிடிக்க போறாராம். ஆட்சி பிடிக்க போறேன்னா நீ மதுகம் உடைக்காம இப்படி ஆட்சி பிடிப்ப. இப்ப பாருங்க, தமா ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டாங்க, திருட போறான்.
ஹனபி மதுஹப் சட்டம் இது. திருட போறாங்களா? ஒருத்தன் வெளியே நின்றுக்கிட்டான், ஒருத்தன் நல்லா கண்ணை கோல் போட்டு ஜன்னலை கிளப்பி உள்ளக்க போயிட்டான். பூட்டி கிடக்குற வீடு உள்ள போய் என்ன பண்றான்? TV தூக்கி வெளியே போடுறான், ஃப்ரிட்ஜ் தூக்கி வெளியே போடுறான், நகரை தள்ளி வெளியே போடுறான், சேலலாளி வெளியே போடுறான், பொருளாம் வெளியே வந்து வந்து விழுந்துகிட்டு இருக்குது. வெளியே இருக்கிறவன் என்ன பண்றான்? ஒரு லாரியை கொண்டாந்து வச்சுக்கிட்டு ஒண்ணு ஒண்ணா ஏத்துறான். வெளியே கிடக்கலாம் ஏத்திக்கிட்டான், கொண்டுட்டு போயிட்டாங்க, போய் பேசிக்கிட்டாங்க, பங்கு வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு என்ன சட்டம்? உண்டாக்குற இஸ்லாமிய ஆட்சியில என்ன சட்டம்? உன் ஆதரிக்கிற ஹனபி மதுஹப்ல என்ன சட்டம் தெரியுமா? ரெண்டு பேரையும் தண்டிக்க கூடாது. அபு ஹனீஃபா இமாம் சொல்றாரு, ரெண்டு பேரையும் தண்டிக்க கூடாதாம். திருடி இருக்கானடா, திருட்டான எங்க திருடினா? வெளியே கிடந்த எடுத்தான் அவன். எப்படி அபு ஹனீஃபா சொல்றாருங்க? அபு ஹனீஃபா சொன்னா எழுதி வச்சுக்கிறாங்க, சொன்னாரா இல்லை நமக்கு தெரியாது. அபு ஹனீஃபா சொன்னதாக அவங்க கிதாபுல எழுதி வச்சுக்கிறாங்க. என்ன எழுதிக்கிறாங்க? அவன் வெளியே இருந்து எடுத்தானே, உள்ளே போய் எடுத்தான், கீழே கிடக்கிற சிலையை எடுத்து வெளியே போட்டுக்கிட்டான், கீழே கிடக்கிற TV எடுத்து உள்ள வச்சுக்கிட்டான். சர்ரா இவன் தான் கீழே எடுத்தான், அவன் அவன் என்னடா அவன் எடுத்துட்டா போனா வெறும் ஆளா உள்ள போனா வெறும் ஆளா வெளியே வந்தான். உள்ளக போனான்ல, உள்ள வெறுங்கையை வீசிட்டு போனான், வெளியே வெறுங்கையை வீசிட்டு போனான், எதையும் அவன் எடுக்கவில்லை. அப்ப அவனும் திருடல, இவன் திருடினானா? இவங்க திருடினா கீழே கிடந்தல எடுத்தான், வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எடுத்து போது அவன் தான் திருட. இதை சொல்லி இந்த இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும், ரொம்ப குற்றங்கள் குறையும், விபச்சாரங்கள் குறைந்து விடும், ஜினா குறைந்து விடும், திருட்டு குறைந்து விடும். இஸ்லாமிய ஆட்சி கேலி கூத்தாக்குறீங்களே, உங்களுக்கு ஃபிக்ஹ படிச்சிருக்கிறீங்களா? மதுஹப் நூல்களை வாசித்திருக்கிறீங்களா? அதனோட அசிங்கங்கள் வண்டவாளங்களை பார்த்திருக்கிறீர்களா? முதல்ல இந்த மதுஹபை ஒழிக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கிறுக்குத்தனம் என்ன நினைக்கிறீங்க அறிவாளிகள். ஒரு பைத்தியக்காரனுக்கு விட கேவலமாக சிந்தித்திருக்கிறார். இதை நீ சிந்திப்பியா? இதை நான் கேட்கிறேன். ரெண்டு திருட்டு பயலுக்கு கொண்ட பத்துவா கேட்டா இப்படி பத்துவா நீ கொடுப்பியா? நான் கொடுப்பனா? இந்த அஜத்துக்கு சிந்திப்பாரா? உள்ள அறிவாளிகள், உள்ள சிந்தனையாளர்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு கூத்துக்களை ஒழிக்கணுமா இல்லையா? மதுகப ஒழிக்காமல் எந்த ஒரு ஒரு காரியம் சாதிக்க முடியாது. எல்லாத்துக்கும் அதான் காரணம். இன்னைக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு அத்வைதம் உங்க உங்க நாட்டுல வந்து ஆட்டம் போடுதே, அதுக்கு என்ன காரணம்? இவன் காரணமா? உங்க ஊர்ல ஒருத்தன் முன்னின்று பிரச்சாரம் செய்யற அவன் காரணமா? இல்ல. நீங்கள் மதுகபை அனுமதித்தீர்கள். மதுகபு கித்தாபுகளிலே இவன் சொல்லுக்கு ஆதாரம் இருக்கிறது. மதுகபு கித்தாபுகளிலே இந்த கருத்தை ஆதரித்து சொன்ன சைத்தான்கள் இருக்கிறார்கள். அந்த சைத்தான்களை பெரியார்கள் என்று நீங்கள் எழுதி வைத்திருக்கிறீர்கள். சாபி கிதாபுகள் ஆதாரம் வேணுமா? ஹனபி கிதாபுகள் ஆதாரம் வேணுமா? அத்வைதத்துக்கு Quran Hadhees என்று நின்றிருந்தால் உங்க நாட்டில் அத்வைதம் வந்திருக்குமா? அல்லாஹ்வும் மனுஷன் ஒண்ணு சித்தாந்தம் வந்திருக்குமா? வஹதத்துல் உஜூத் வந்திருக்குமா? பேச உடைக்கல, நீங்கள் அஸ்திவாரத்தை தப்பா போட்டீங்க. தப்பான அஸ்திவாரத்தில் கட்டுறது எழுப்புறீங்க, பொல பொலன்னு சரிந்து கொண்டே இருக்கிறது. ஆக அந்த மதுகபங்கிற மாயையை ஒழிப்பதில் நீங்கள் தீவிரமாக இருந்தால் லேசான விஷயம் இல்ல.